எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் எப்படி கேக்கு செய்ய கற்றுக்க போனேன்னு சொல்லிட்டு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க நேம் வந்து செல்வி எஸ்கே ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஊர் வந்து திண்டுக்கல் பழகுதுங்க. அந்த ஊரில் வந்து நான் எப்படி உங்களை மாரி கற்றுக்க போகிறதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மறுநாள் சொல்கிறேன் அப்படி சொல்லியிருந்தேங்க. 2 நாளாக என்னால் சொல்ல முடியல, கொஞ்சம் வீட்டில் வேலை அதிகமாக இருந்ததுங்க. இன்றைக்கி தான் வந்து வீடியோ எடுக்கிறேங்க, வீடியோ அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள் மறக்காமல். எங்கள் வீடியோ முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ நான் எப்படி வந்து சென்னைக்கு தாங்க போயிருந்தேன். 10 நாள் ட்ரைனிங்க. இப்போ 5 நாள் முடிச்சிட்டேங்க. இன்னும் 5 நாள் இருக்குதுங்க. இப்போ வந்து லீவ் விட்டுருக்காங்க கொஞ்ச நாள், ஏன்னா இப்போ பண்டிகை நாளாக வருது. அதனாலங்க நான் எப்படி அந்த இதில் போய் கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறேங்க பாருங்க. நான் வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இன்டர்வியூ போயிருந்தேங்க சென்னைக்கு, திருவள்ளூருக்கு. அப்போ கூட வந்து நான் வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருப்பேன். அங்கே போயிட்டு இன்டர்வியூ போகிற டைம் எல்லாம் வந்து வீடியோ எடுத்த பாருங்க. நான் எப்படி அங்கே போனேன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் வந்து புதுசாக வந்து இந்தமாரி எப்படி கற்றுக்க போகணும்னு சொல்லிட்டு ஐடியா சொல்கிறேன் பாருங்க. இப்போ வந்து நான் வந்து டேரெக்டாக வந்து என்னை வந்து யாரும் கூப்பிடலைங்க. நான் வந்து சின்ன சின்னதாக அப்பப்போ நாங்கள் சேல்ஸ் பண்ணுவோம்ல பிஸ்கெட்டெல்லாம், அந்த பிஸ்கெட் வந்து நாங்கள் வந்து வார சந்தையில் விற்போமா. அதுக்கப்புறம் நம்ம ஊருங்களில் வந்து டவுன் பக்கம் நம்ம மகளிர் குழுங்களில் ஒரு ஆஃபீஸ் இருக்கும், பிசி பிஎம் சொல்லிட்டு நம்ம ஊருக்கு வந்து ஒர்க் பண்ண வருவாங்க பாருங்கள். அவங்க அதை பிஎல்எஃப் நம்ம ஊர்லேயே வேலை செய்கிறவங்க பிஎல்எஃப், பிபிஎஸ்சி, சிஎஸ்டி, சிஆர்பின்னு ஒர்க் பண்ணுவாங்க பாருங்க. நம்ம ஊருங்கள்லேயே போடுவாங்க அந்த வேலை செய்கிறவங்க. பிசி பிஎம்னுங்க வெளியூரில் இருப்பாங்க. ஆஃபீஸ் வந்து டவுனுக்காக இருக்கும். நம்ம ஊரில் வந்து இந்தமாதிரி வேலை செய்வாங்க பாருங்க. சிஎஸ்டி, சிஆர்பி, சிஎஸ்டி இருக்காங்களா, அவங்கக்கிட்ட போய் நீங்கள் கேளுங்க. இந்தமாதிரி நான் வந்து புதுசாக ஒரு நீங்கள் எதனா ஒரு வியாபாரம் பண்ணுறீங்கன்னு வச்சுங்க, நான் வியாபாரம் பண்ணுறேன், என்னை வந்து இதுமாரி கற்றுக்கிறதுக்கெலாம் போகணும், யாரை போய் மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு கேளுங்க. அவங்க வந்து அந்த மகளிர் ஆஃபீஸ் இருக்கலாங்க, எல்லா ஊர்லேயுமே மகளிர் ஆஃபீஸ் இருக்கும். இந்தந்த பஞ்சாயத்துக்கு இந்தந்த ஆஃபீஸ்ன்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அது வந்து நீங்கள் அந்தந்த ஊரில் வேலை செய்கிறவங்கிட்ட கேளுங்க. அவங்க உங்களை இட்டுன்னு போய் அந்த மகளிர் ஆஃபீஸ் இருப்பாங்களா, பிசி, நம்ம ஊருக்கு பிசின்னு ஒருத்தர் ஒதுக்கி இருப்பாங்க. எங்களுக்கு வந்து நான் போக சொல்லி வந்து எங்களுக்கு வந்து பிசி மேடம் வந்து அப்போ வந்து லலிதான்னு சொல்லிட்டு ஒரு மேம் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அவங்க தான் வந்து இதுமாரி என்னுடைய நேம்லாம் எழுதி அனுப்பிச்சாங்க. இது வந்து கலெக்டர் ஆஃபீஸ் மூலமாக தான் நம்ம கற்றுத்தராங்க. அதனால எல்லா ஒரு பயம் இல்லைங்க. நல்லா சேஃப்டியாக நடந்தாங்க. நல்லா கற்றுக் கொடுத்தாங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுவே நீங்கள் கூட நீங்கள் கற்றுக்குங்க. நிறைய பேர் வந்து கற்றுக்க போக சொல்லவே இதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து யூஸ்ஃபுல்லான விஷயங்க. நம்மளுக்கு வந்து சர்டிஃபிகேட் தருவாங்க. அதை வச்சு நம்ம வந்து லோன் வாங்கிக்கலாம், மானியத்தில் லோன் கொடுப்பாங்க. கொஞ்சம் நம்ம சிறுசாக வியாபாரம் பண்ணுறோம்னா அது பெருசாக டெவலப் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் எனக்கு சொல்ல தெரியல, கொஞ்சம் கொஞ்சம் முழுசாக சொல்ல தெரியல, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல விளக்கம். ஆனால் எங்கள் வந்து நீங்கள் கேட்டுக்கிறீங்களா டவுட்டு, அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் அதுமாரி வந்து உங்கள் ஊரில் வேலை செய்கிறவங்ககிட்ட கேளுங்க. அவங்க இட்டுன்னு போய் அவங்க மகளிர் ஆஃபீஸில் அவங்க கிட்ட வேலை செய்கிறவங்க கிட்ட உங்களை அறிமுகப்படுத்த சொல்லுங்கள். இந்தமாரி வந்து நான் வியாபாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுங்கள். அவங்க வந்து ஸ்டால் போடுவாங்க பாருங்கள். ஸ்டால் போட சொல்ல நீங்கள் கொஞ்சம் சேல்ஸ் பண்ண போகணும். இப்போ நீங்கள் சின்னதாக ஊறுகாய் வைக்கிறீங்க, போலி செய்கிறீங்க, அப்புறம் பொரி உருண்டை, அப்புறம் வந்து கடல உருண்டை, ஹெல்த்தியான ஃபுட்டுங்கெல்லாம் செஞ்சோம்னா சுண்டல் இதெல்லாம் வந்து சேல்ஸ் பண்ண கூப்பிடுவாங்க. அதுமாரி நம்ம நிறைய டைம் போய்க்கிறோம் பாருங்கள். நீங்கள் கூட வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஏன்னா நானும் எங்கள் வீடியோ சேர்ந்து வியாபாரம் பண்ணுறோம் வீட்டில் சொல்லிட்டு நாங்கள் போயிருப்போம். ஒரு டைம் வந்து முதலமைச்சர் வந்தாங்க, அங்கே வேலை வாய்ப்பு முகாமு, அப்புறம் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்தார். அப்போல்லாம் வந்து ஸ்டால் போட போய்க்கிறேன். வேலை வாய்ப்பு முகாம் அப்போ போடுவாங்களா, அப்போல்லாம் போய் ஸ்டால் போட போயிருக்கேங்க. அதுமாரி டைமில் தான் எங்களோட பேர் வந்து எழுதிக்கினாங்க, இவங்க வந்து வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது நிறைய பேர் எழுதினாங்க வியாபாரம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்தாங்க. ஆனால் அவங்களாம் வந்து பாதியிலே விலகிட்டாங்க. அவங்களாம் வந்து ஆர்வமாக செய்யலை. நாங்கள் வந்து ஆர்வமாக வந்து எப்போ கூப்பிட்டாலும் போய் சேல்ஸ் பண்ண போவோம். ஆனால் வியாபாரம் ஆகுது ஆகலை நெக்ஸ்ட்டு. ஆனால் நான் வியாபாரத்துக்கு போயினே தான் இருப்பேங்க. அப்படி போயினே இருக்க சொல்ல தான் எங்கள் வீட்டுக்காரர் கூட 3 சக்கர வண்டி கொடுத்தாங்க பாருங்கள். அது வந்து நான் வீடியோவில் போட்டிருப்பேன். நியூஸ் பேப்பர்லாம் வந்தது பாருங்கள். 3 வீலோ பேட்டரி ஆட்டோ தான் கொடுத்தாங்க. கலெக்டர் மேடம், எங்கள் மாவட்ட கலெக்டர் மேடம், அப்புறம் எம்எல்ஏ காந்தி சாரு, இவங்கெல்லாம் வந்து சோளிங்கரில் ஒரு மண்டபத்தில் வச்சு தான் வண்டி கொடுத்தாங்க, 3 சக்கர வண்டி. அந்த வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருப்பேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்களாம் ஒரு அது வந்து வண்டி கொடுத்து ஒரு 6 மாதம் ஆகிட்டு 6 7 மாதம் போய் பார்க்கறதுனா பாருங்கள். இதுமாரி தாங்க நம்ம வந்து சேரணும். இந்த மாதிரிலாம் சேர்ந்து சின்ன சின்ன வியாபாரம் பண்ணினே வந்தோம்னா அவங்க நம்ம சொல்லி வைக்கணும், மேடம் இந்தமாரி கற்று தர தேவை வந்தால் எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்லி வச்சோம்னா அவங்க வந்து நம்ம பேர் வந்து நம்ம மென்ஷன் பண்ணி வச்சுப்பாங்க, ஞாபகம் பண்ணி வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் எங்கன்னா வந்ததுன்னா நம்ம வந்து ஆனால் ஒரே நாள்லேயே நடந்துடாதுங்க இதெல்லாம். இது நடக்கிறதுக்கு 3 வருஷம் 4 வருஷம் ஆகும். ஏன்னா இது வந்து பெரிய ப்ராஜெக்ட். ஒரு ஆளுக்கு வந்து 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா ஆகுதாங்க. இப்போ எனக்கு நான் கற்றுக்க போகிறலாங்க, எனக்கு வந்து 1 லட்ச ரூபா ஆகுதாங்க. எங்கள் பிசி மேடம் வந்து சொல்லியிருந்தாங்க வாய்ஸ் மெசேஜில், நீங்கள் போகாத விட்டுட்டு போகிறீங்கம்மா, உங்களுக்குலாம் வந்து காசு வந்து அமுச்சிட்டாங்க, அதனால் வந்து நீங்கள் கற்றுக்க போயே ஆகணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ண அந்த வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தாங்க வாட்ஸ்அப்பில். ஆனால் நான் கற்றுக்கிறதுக்கு ஆசை தான் பட்டிருந்தேன். நான் நிற்கலாம் மாட்டேன். ஏன்னா எனக்கு கேக்கு கற்றுன்னு ரொம்ப நாளாக ஆசை. கேக்கு மட்டும் கற்றலைங்க, கேக்கு, பால்கோவா, பட்ரு, அப்புறம் ஊறுகாய், ஜூஸு, ஐஸ்கிரீமு, அப்புறம் பல விதமான இன்னும் நிறைய கற்றுக்குதாங்கங்க. கொஞ்சம் கொஞ்சம் மறந்துட்டேன். எல்லாமே வந்து இன்னொரு கமெண்டில் வந்து அதனுடைய இதெல்லாம் சொல்லுங்கள், மென்ஷன்மெண்ட்லாம் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நோட்டில் எழுதி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதெல்லாம் ஃபுல்லாக அழகாக எழுதி உங்களை என்னுடைய அந்த நான் எழுதிக்கிறலாங்க என்னென்ன பொருள் எவ்வளோ போடணும்னு சொல்லிட்டு. அது ஒரு 10-20 நாள் பொறுத்து, இப்போ டைம் இல்லைங்க, 10-20 நாள் பொறுத்து வீடியோ இன்னும் ஒரு 5 நாள் கிளாஸ் எடுத்துகிட்டு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுமாரி தாங்க நீங்கள் கற்றுக்கணும். செல்வின்றவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு ஆன்சர் சொல்லிட்டு பாருங்கள். வேறு என்ன டவுட் இருந்தால் கேளுங்க. ரெண்டு நாள் முன்னாடி சொல்கிறேன்னு சொன்னேன்.
எங்கள் ஊரில் வந்து 2 GB 5G கிடைக்கலையாங்காட்டி 2 GB தாங்க நான் நெட்டு காலி பண்ணிடுறேன். ஆனால் தாங்க வீடியோ வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ண முடியல. டவுனுக்கு எடுத்துன்னு போனால் தாங்க நெட்டு கிடைக்கும். டவுன் இதுக்குன்னு ஃபோன் எடுத்துன்னு டவுனுக்கு போக முடியாதுல்ல, கிராமத்தில் தான் இருக்கோம் நாங்கள். அந்த காலேஜில் நிறைய வீடியோ எடுத்து பாருங்க, அங்கே டவரே கிடைக்கல. அதனால தாங்க அப்லோட் பண்ண முடியல. ஆனால் நல்லா கற்றுக்கிட்டாங்கங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நல்லா வந்து இன்னும் அங்கே போன பிறகு என்ன தெரியுமா தெரிஞ்சது, அந்த காலேஜில் வந்து அதில் வந்து மெம்பர்ஷிப்பாக சேர்ந்துருவாங்களாங்க. சேர்ந்துட்டு பிறகு அங்கே இருக்கிற பொருளை வச்சு நம்மளாம் வந்து ஜூஸு ஐஸ்கிரீம்லாம் செஞ்சு வந்து அது சேல்ஸ் பண்ண எடுத்துன்னு போகலாம். அது நிறைய பேர் எடுத்துன்னு போகிறாங்க. நம்ம வந்து பொருள் எடுத்துன்னு போயிடணுமாங்க. இப்போ ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம்னா ஐஸ்கிரீம் தேவையான பால், சர்க்கரை, அது என்னென்ன வேணுமோ எடுத்துன்னு போயிட்டு அங்கே வந்து ஒர்க் பண்ணுறலாம் இருக்காங்க. அங்கே மிஷின்லாம் இருக்குது. கரண்ட் பில் மட்டும் நம்ம கட்டிடணுமாங்க. பொருள் நம்ம எடுத்துன்னு போய் அந்த மிஷினில் செஞ்சு ஐஸ்கிரீமு செஞ்சு ஐஸ்கிரீமு சட்டுன்னு ஐஸ் கட்டி ஐஸ் வந்து கூலிங் ஆகிட்டு பாருங்க. அந்த மிஷின் எல்லாமே இருக்குது. அப்படியே வைக்கிறாங்க. நாங்கள் கூட ஐஸ்கிரீம் பிடிச்ச மாதிரி ஒரு வீடியோ ஒரு பாட்டு போட்டிருக்கோம் பாருங்க. அது ஐஸ்கிரீம் பாப்பா தாங்க. அவங்க வெளியூர்லேருந்து வந்து ஐஸ்கிரீம் செஞ்சு பிடிச்சி ஒரு 2-3 மணி நேரத்துல ஐஸ் கட்டி ஐஸ்கிரீம் ரெடி பண்ணி உடனே அவங்க அவங்க கம்பெனிக்கு எடுத்துன்னு போயிட்டாங்க. ஆஃபீஸுக்கு அவங்க தான் வேலை செய்கிறதுக்கு எடுத்துன்னு போயிட்டாங்க. அதேமாரி வந்து மேகி, பால் மேகி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஊறுகாய் செஞ்சாங்க, தக்காளி ஊறுகாய் செஞ்சாங்க, ஜூஸுங்க. என்ன ஜூஸ் தெரியுமா? ஆனால் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அது பழம் ஞாபகம் இல்லைங்க. அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம் ஜூஸ் செஞ்சாங்க. அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன் இருங்க. அந்த அண்ணாச்சி பழம் அரிஞ்சுமா அரிய சொல்லவே நாங்களாம் எடுத்து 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 சாப்பிட்டோம். அவங்களாம் எவ்வளோ எடை போட வச்சுது, அண்ணாச்சி பழம் காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அங்கே போனது பழமே யாருமே சாப்பிடலையா. ஆனால் சாப்பாடு நல்லா தராங்க. இட்லி, தோசை, டீ, காப்பி எல்லாம் தராங்க. கேக்கெலாம் தந்துங்கிறாங்க. இருந்தாலும் பழம் வந்து அப்போ எல்லாருமே ஒரு ஆசை தான், அண்ணாச்சி பழம் தான் எடுத்து சாப்பிட்டே இருந்தாங்களா. அதுக்கப்புறம் அவங்க எதுவும் சொல்லலை. ஆனால் ஜூஸ் வந்து அவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஜூஸ் போட்டு எடுத்துன்னு போய் அவங்க போய் சேல்ஸ் பண்ணுறதா. ஒரு பாட்டில் வந்து 40 ரூபாய் சொல்லியிருந்தாங்க. அதுமாரி வந்து நிறைய வந்து இது வந்து முதலமைச்சர் மூலமாக தாங்க வர இது வந்து நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் நல்லா. ஏன்னா வந்து கற்றுக்கலாம். காற்றுள்ள போது தூற்றிக்கொள்ள சொல்லுவாங்க. வேலை வெட்டி இல்லாதவங்க தான் வந்து இதெல்லாம் ஒரு வேலையான்னு சொல்லிட்டு நம்மளே கலாய்ப்பாங்க. உங்களுக்கு வேறு வேலை இல்லையான்னு கேட்பாங்க. இப்போ எங்கேயும் கூட கேட்பாங்க, உங்களை வேலை இல்லையான்னு. இது ஒரு வேலை தாங்க. இது போய் நம்ம நல்லா திறமையாக கற்றுனோம்னா ஒரு வீட்டில் சிம்பிளாக வந்து எங்கள் வீட்டில் வந்து ஓவன் இருக்குதுல்ல, எங்களுக்கு எனக்கு கேக் செய்ய தெரியாது. இப்போ இதுக்கப்புறம் தான் வந்து ஓவன் செய், என் வீட்டில் வந்து கற்றுன்னு வந்து செய்கிற கேக் செய் அப்படின்னு வந்தவொடனே அதுக்கு தேவையான பொருளெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொன்னேன். இன்னும் நல்லா வீட்டில் வந்து வேலை அதிகமாக இருந்தது. மாடு இருக்குது, கோழி இருக்குது, கோழி அடை வச்சதுனால அது குஞ்சு பொரிச்சா துணி துவைக்கணும் ஒரு பக்கம். சமையல் வேலை அதிகமாக இருந்ததுனால வந்து ப்ளவுஸ் வந்து தைக்கிற வேலை இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு இன்னும் 5 நாள் கிளாஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கண்டினியூவாக வந்து கேக் செஞ்சு நாங்களே கொஞ்சம் கொஞ்சமாக சேல்ஸ் பண்ணி டெவலப் பண்ணலாம்னு இருக்கோங்க. எங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுங்க. அவ்வளோதாங்க. வேறு என்ன டவுட் இருந்தால் அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. மறக்காமல் எங்கள் வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்ங்க.